நாம நம்மளோட ட்ரைனிங் பத்தி பேசும்போது எத்தனையோ விதிகள், பிரின்சிபல்ஸ் பத்தி கேள்விப்பட்டிருப்போம். ஆனா இது எல்லாத்துக்கும் மேல ஒரு முக்கியமான விதி இருக்கு. அதுதான் குறிப்பிட்ட தன்மை கோட்பாடு, அதாவது Specificity பிரின்சிபல். நீங்க என்ன இலக்கை அடைய நினைச்சாலும் சரி, இந்த ஒரு விஷயத்தை மட்டும் சரியா புரிஞ்சுக்கிட்டா போதும், உங்க மொத்த ட்ரைனிங்கோட திசையே மாறிடும்.
யோசிச்சு பாருங்க, நீங்க ஜிம்ல ரொம்ப கடுமையா உழைக்கிறீங்க. ஆனா ஒரு கட்டத்துக்கு மேல எந்த முன்னேற்றமும் இல்லாம அப்படியே நிக்குது. அந்த வெயிட்டை தூக்க முடியல, இல்ல உங்களோட ரன்னிங் டைம் குறையவே மாட்டேங்குது. ரொம்ப எரிச்சலா இருக்கும் இல்லையா? என்னதான் நாம தப்பு பண்றோம்னு யோசிச்சிருக்கீங்களா? அதுக்கான பதில் தான் இந்த கோட்பாட்டுல இருக்கு.
சரி, பகுதி 1க்குள்ள போவோம். இதுதான் பயிற்சிக்கான திசைகாட்டி. இங்கதான் நம்மளோட கேள்விக்கான விடைய கண்டுபிடிக்க போறோம்.
இந்த கோட்பாட்டுக்கு இன்னொரு பேரு சேட், அப்படின்னா specific adaptation to imposed demands. பெருசா குழப்பிக்க வேணாம், ரொம்ப சிம்பிள். நீங்க உங்க உடம்பு கிட்ட என்ன கேக்குறீங்களோ அதை மட்டும்தான் அது செய்யும். நீங்க ஓடணும்னு பயிற்சி செஞ்சா அது நல்லா ஓடும். ஆனா அதே பயிற்சி எடை தூக்கறதுக்கு உதவாது. You get what you train for, அவ்வளவுதான் விஷயம்.
நம்ம பயிற்சியில ஓவர்லோட், முன்னேற்றம், ஓய்வுன்னு நிறைய முக்கியமான விஷயங்கள் இருக்கு, உண்மைதான். ஆனா இந்த குறிப்பிட்ட தன்மை தான் பாஸ். இதுதான் திசைகாட்டி. மத்த கோட்பாடுகள்லாம் நீங்க எவ்ளோ வேகமா போறீங்க, எவ்ளோ தூரம் போறீங்கன்னு சொல்லும். ஆனா நீங்க சரியான வழியில தான் போறீங்களான்னு சொல்றது இந்த குறிப்பிட்ட தன்மை மட்டும்தான்.
ஓகே, பகுதி 2. இந்த குறிப்பிட்ட அப்படிங்கிறதுக்கு உண்மையா என்ன அர்த்தம்? வாங்க அத 3 அடுக்குகளா உடைச்சு பார்ப்போம்.
முதல் விஷயம், வளர்ச்சிதை மாற்றத்தின் தனித்தன்மை. இது நம்மளோட ஆற்றல் அமைப்பு சம்பந்தப்பட்டது. ஒரு மாரத்தான் வீரரை எடுத்துக்கோங்க. அவர் மணிக்கணக்கா ஓடணும். அப்போ அவரோட உடம்பு ஆக்சிஜனை பயன்படுத்தி மெதுவா ஆனா தொடர்ச்சியா ஆற்றலை உருவாக்கும். அதே சமயம் ஒரு 100 மீட்டர் ஸ்பிரிண்டர், அவரோட ஆட்டமே 10 செகண்ட் தான். அவரோட உடம்புல இருக்கிற சேமிக்கப்பட்ட ஆற்றலை பயன்படுத்தி ஒரு ராக்கெட் மாதிரி போறதுக்கு சக்தியை உருவாக்கும். ரெண்டுமே வேற வேற இன்ஜின் மாதிரி.
அடுத்தது உயிர் இயந்திரவியல் தனித்தன்மை. இது இயக்கம் சம்பந்தப்பட்டது. ஒரு சைக்கிள் ஓட்டுநரும் ஒரு ஓட்டப்பந்தய வீரரும் ரெண்டு பேருமே காலை தான் பயன்படுத்துறாங்க, சரியா? ஆனா சைக்கிள் ஓட்டும்போது உங்க தொடையோட முன்பக்கம், அதாவது குவாட்ரிசெப்ஸ் தான் முக்கியமா வேலை செய்யும். ஆனா ஓடும்போது உங்க தொடையோட பின்பக்கம், ஹாம்ஸ்ட்ரிங், அப்புறம் க்ளூட்ஸ் தான் அதிகமா வேலை செய்யும். ஒரே உடல் பாகம்தான், ஆனா இயக்கம் வேற, பயன்படுற தசைகளும் வேற.
மூணாவதா நரம்பு தசை தனித்தன்மை. இது மூளைக்கும் தசைக்கும் உள்ள தொடர்பு. ஒரு பவர் லிஃப்டரை யோசிச்சு பாருங்க. அவரோட வேலை அதிகபட்ச எடையை தூக்குறது. அதுக்காக அவரோட மூளையும் நரம்பு மண்டலமும் பயிற்சி எடுத்திருக்கும். இப்போ ஒரு உயரம் தாண்டுபவரை பாருங்க. அவருக்கும் பலம் வேணும். ஆனா அந்த பலத்தை ரொம்ப வேகமா சரியான நேரத்துல பயன்படுத்தி உயரமா குதிக்கணும். சோ அவரோட நரம்பு மண்டலம் அந்த வேகம் மற்றும் ஒருங்கிணைப்புக்காக பயிற்சி எடுத்திருக்கும். பலம் இருந்தா மட்டும் பத்தாது, அதை எப்படி பயன்படுத்துறோங்கிறது தான் இங்க விஷயமே.
இப்போ பகுதி 3, தவறான பயணம். முயற்சியை விட தனித்தன்மை ஏன் முக்கியம்னு ஒரு சூப்பர் உதாரணத்தோட பாப்போம்.
இந்த மேற்கோளை பாருங்க. குறிப்பிட்ட தன்மை தான் உங்க இலக்கு, உங்க திசை காட்டி. மத்த கோட்பாடுகள்லாம் நீங்க ஒரு நாளைக்கு எவ்வளோ தூரம் போறீங்கன்னு சொல்ற விஷயம்தான். இதுவே எல்லாத்தையும் சொல்லிடுது. இந்த கதையை கேளுங்க. உங்க இலக்கு நியூயார்க்ல இருந்து மேற்கு இருக்கிற லாஸ் ஏஞ்சலஸ்க்கு போறது, கரெக்டா? நீங்க என்ன பண்றீங்க? தினமும் நடக்கிறீங்க. நேத்தை விட இன்னைக்கு அதிகமா. சூப்பர் முன்னேற்றம். உங்க முயற்சியில ஒரு குறையும் இல்ல. ஆனா ஒரு சின்ன பிரச்சனை. உங்ககிட்ட இருக்கிற திசை காட்டி வடக்கு திசையை காட்டுது, மேற்க காட்டல. என்னாகும்? நீங்க நடந்து நடந்து ஒரு சூப்பர் நடப்பவரா ஆயிடுவீங்க. ஆனா லாஸ் ஏஞ்சலஸ்க்கு பதிலா கனடால போய் நிப்பீங்க. உங்க கடின உழைப்பெல்லாம் வீண், இல்லையா?
சோ பாயிண்ட் என்னன்னா இதுதான். சரியான திசை இல்லாம நீங்க போடுற எல்லா முயற்சியும் வீண். நீங்க செய்யற கடின உழைப்பு உங்க இலக்குக்கு பொருத்தமானதா இருக்கான்னு முடிவு செய்யற ஒரே விதி இந்த குறிப்பிட்ட தன்மை கோட்பாடு தான்.
ஓகே, தியரி போதும். இப்போ நிஜ உலகத்துல விளையாட்டுல இது எப்படி வேலை செய்யுதுன்னு பாப்போம். பகுதி 4, செயல்பாட்டில் குறிப்பிட்ட தன்மை. ஒரு நீச்சல் வீரர் 400 மீட்டர்ல வேகமா நீந்தணும்னு ஆசைப்படுறாரு. அதுக்காக அவர் தினமும் 10 மைல் ஓடினா அவரோட நீச்சல் நேரம் அதிகரிக்குமா? நீங்க என்ன நினைக்கிறீங்க?
பதில் கண்டிப்பா இல்ல. அது வேலைக்காகாது. ஏன்? முதல்ல உயிர் இயந்திரவியல். ஓடுற இயக்கத்துக்கும் தண்ணில நீந்துறதுக்கும் ஒரு சம்பந்தமும் இல்ல. ரெண்டுமே வேற வேற உலகம். ரெண்டாவது தசைகள். ஓடினா கால் தான் வலுவாகும். ஆனா நீச்சலுக்கு தேவை மேலுடல் பலம். மூணாவது வளர்ச்சிதை மாற்றம். பொதுவா அவங்களோட கார்டியோ நல்லா ஆகலாம். ஆனா நீந்துறதுக்கு பயன்படுத்துற குறிப்பிட்ட தசைகளோட சகிப்புத்தன்மை அதிகரிக்காது. சோ இறுதி முடிவு என்ன? அவரோட VO2 max, அதாவது ஒட்டுமொத்த ஸ்டாமினா அதிகரிச்சிருக்கும். ஆனா அவரோட 400 மீட்டர் நீச்சல் நேரம் ஒரு செகண்ட் கூட குறைஞ்சிருக்காது.
சரி, அடுத்த உதாரணம். ஒரு கூடைப்பந்து வீரர் அவரோட செங்குத்து தாண்டும் திறனை, அதாவது உயரமா குதிக்கிற திறனை எப்படி மேம்படுத்துறது?
இங்க பாருங்க, ரெண்டு பயிற்சி முறை இருக்கு. ஒன்னு மெதுவா அதிகமான எடை போட்டு ஸ்குவாட்ஸ் பண்றது. இதுல என்ன ஆகும்? கால் நல்லா வலுவாகும். ஆனா தாண்டும் உயரம் ரொம்ப ஒன்னும் மாறாது. ரெண்டாவது முறை வெடிக்கும் தாவல்கள், பிளயோமெட்ரிக்ஸ்னு சொல்லுவோம். ராக்கெட் மாதிரி வேகமா குதிச்சு குதிச்சு பயிற்சி பண்றது. முடிவு, அவரோட செங்குத்து தாண்டும் உயரத்துல ஒரு பெரிய முன்னேற்றம் தெரியும். ஏன்? ஏன்னா அந்த ரெண்டாவது பயிற்சி தான் தாண்டுதலின் வேகம் மற்றும் திறனுக்கு குறிப்பானதாக இருக்கு.
நாம இப்போ கடைசி பகுதிக்கு வந்துட்டோம். இந்த அறிவை எப்படி நம்மளோட சொந்த பயிற்சியில பயன்படுத்துறது, அத பாப்போம்.
பயிற்சியில ரெண்டு வகை இருக்கு. ஒன்னு ஜிபிபி, அப்படின்னா ஜெனரல் பிசிக்கல் ப்ரிப்பேர்ட்னஸ். இது உங்க உடம்புக்கு ஒரு நல்ல பேஸ், ஒரு அடித்தளத்தை கொடுக்கும். இன்னொன்னு எஸ்பிபி, ஸ்பெசிபிக் பிசிக்கல் ப்ரிப்பேர்ட்னஸ். இதுதான் உங்க விளையாட்டுக்கு தேவையான திறனை நேரடியா மேம்படுத்தும். ஜிபிபி முக்கியம்தான், ஆனா அது ஒரு துணை அமைப்பு மாதிரி. அது எஸ்பிபிக்கு பதிலா வர முடியாது.
இந்த மேற்கோளை நல்லா கவனிச்சு கேளுங்க. உங்க கேள்விக்கு பதில் இல்லைன்னா நீங்க பயிற்சி செய்யல, நீங்க வெறும் உடற்பயிற்சி செய்றீங்க. அதுதான் ஏதோ ஒரு மாதிரி மாறுறதுக்கும் குறிப்பிட்ட இலக்கோட உயர் செயல்திறன் காட்டுறதுக்கும் உள்ள வித்தியாசம். ரொம்ப சக்தி வாய்ந்த வார்த்தைகள் இல்லையா?
சோ முடிவா நம்ம சொல்லி வர்றது இதுதான். அடுத்த தடவை நீங்க வொர்க் அவுட் பண்ண போறதுக்கு முன்னாடி உங்களையே ஒரு கேள்வி கேளுங்க. நான் செய்ய போற இந்த உடற்பயிற்சி என் இலக்குக்கு குறிப்பானதா இருக்கா? அந்த கேள்விக்கு பதில் ஆமான்னு இருந்தா நீங்க சரியான பாதையில போறீங்கன்னு அர்த்தம். அந்த ஒரு கேள்வி உங்க முன்னேற்றத்தை எங்கேயோ கொண்டு போகும்.